இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான விண்ணப்ப பதிவு ஆன்லைன் வாயிலாக தொடங்கியிருக்கிறது. விவரங்களுடைய நிகழ்ச்சியுடைய சிறப்பு செய்தியாளர் தமிழரசி. தமிழரசி, விவரம் என்ன?
தேவப்பிரியன், இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான ஆன்லைன் விண்ணப்பம் துவங்கியிருக்கிறது. 2024-25 கல்வியாண்டிற்கான இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான MBBS மற்றும் BDS மாணவர் சேர்க்கை விண்ணப்பம் காலை 10 மணி முதல் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பம் என்பது துவங்கியிருக்கிறது. மாணவர்கள் ஆன்லைன் வாயிலாக விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாடு அரசு மருத்துவ கல்லூரிகள் மற்றும் அரசு பல் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் சேர்க்கைக்கான விண்ணப்பம் www.tnmedicalselection.org என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த விண்ணப்பமானது ஆகஸ்ட் 8ஆம் தேதி மாலை 5 மணிக்குள் பூர்த்தி செய்து பதிவேற்றம் செய்திருக்க வேண்டும் என தமிழ்நாடு மருத்துவ கல்வி இயக்குநரகம் அறிவித்திருக்கிறது. தேவப்பிரியன்.
தகவலுக்கு நன்றி தமிழரசி.